டிட்வா புயல் வேதாரண்யத்தை நெருங்குவதால் நாகூர் பட்டினச்சேரி கடல் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டிட்வா புயல் தற்போது வேதாரண்யத்தை நெருங்கி வரும் நிலையில் நாகை கடல் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. நாகூர், நாகப்பட்டினம், நம்பியார் நகர் உட்பட பல்வேறு பகுதிகளிலும் கடல் சீற்றம் ஏற்பட்டிருக்கிறது. டிட்வா புயல் தற்போது வேதாரண்யத்தை நெருங்குவதால் நாகூர் பட்டினச்சேரி கடல் கடும் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல் சல்மான், இது குறித்தான தகவல்.
அஹ் டிட்வா புயலின் தாக்கம் என்பது அஹ், ராமேஸ்வரம், அதனைத் தொடர்ந்து வேதாரண்யம், கோடியக்கரை, அஹ், நாகப்பட்டினம் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளில் அஹ், இன்று காலை முதலாகவே அதனுடைய தாக்கம் தெரிய தொடங்கி இருக்கிறது. அஹ், குறிப்பாக நாகப்பட்டினத்தை ஒட்டியிருக்கக்கூடிய நாகூர், அதே போன்று நம்பியார் நகர் உள்ளிட்ட பல்வேறு கடற்கரை பகுதிகளிலும் காலை முதலாகவே கடல் கொந்தளிப்புடன் காணக்கூடிய ஒரு நிலைதான் நம்மால் பார்க்க முடிகிறது. அஹ் குறிப்பாக நாகூர் பட்டினச்சேரி கடற்கரை பகுதி இருக்கக்கூடிய அந்த மீன்பிடி தளத்திற்கு அருகே அஹ் தொடர்ந்து கடலானது அதிக அளவிற்கான க கொந்தளிப்புடன் காணப்படக்கூடிய நிலையில் அலையின் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. அந்த பகுதியை பொறுத்த மட்டும் ஏராளமான பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் எல்லாம் வந்து செல்லக்கூடிய பகுதி என்பதால் அஹ் காற்றின் வேகமும் அதிகரித்து வீசக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அந்த கடற்கரை அஹ், கடும் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அந்த பயணி பகுதிக்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டு அங்கு காவல்துறையினரும் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று அந்த மீன்பிடி தள இறங்கு தளத்திற்கு அருகே நிறுத்தி வைக்கக்கூடிய படகுகள் கடல் சீற்றம் மற்றும் கொ- கொந்தளிப்பு காரணமாக அந்த படகுகள் எல்லாம் அஹ், கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு ஏற்பட்டுவிடும் என மீனவர்கள் அச்சத்தோடு இருக்கிறார்கள். மேலும் அஹ், கரையோரங்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வலைகள் அஹ், அந்த சேதப்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. அஹ், தற்பொழுது ஒரு புறமாக காற்று பலத்த காற்றானது அஹ், வடதிசை நோக்கி வீசக்கூடிய ஒரு சூழலில் அந்த பகுதி மற்ற மாற்று பகுதியில் படகுகளை அஹ், மீனவர்கள் பாதுகாப்பாக நிறுத்தி வைப்பதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்போது காற்றின் வேகமும் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் படகுகளை கரையோரமாக நிறுத்துவதில் அஹ், மிகுந்த சிரமத்தோடு மீனவர்கள் அஹ், அந்த பணியில் ஈடுபடக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. இருந்த பொழுதிலும் அவர்களுடைய படகுகள் என்பது வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய சூழலில் கடந்த பத்து நாட்களாக ஏற்கனவே அவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடற்கரைக்கு செல்ல முடியாத ஒரு சூழலில் தங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய படகுகளையாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கடும் சிரமத்தோடு அவர்கள் படகுகளை நிறுத்தி வைக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நாகப்பட்டினம் வேதாரண்யத்தை ஒட்டிய பகுதி கடற்கரை பகுதிக்குள் அஹ், டிட்வா புயலானது அந்த வேகம் அஹ், அந்த கடக்குவதற்கான அந்த அறிகுறி தென்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாகப்பட்டினம், நாகூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கடல் அஹ், கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. குறிப்பாக பட்டினச்சேரி கடற்கரை பகுதியில் அதிக அளவிற்கு கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. ஸ்ரீதர்.
விரிவான தகவலுக்கு நன்றி சல்மான்.